வாடா வாடா கண்ணு வாடா.
மகளும் மகிழும் மலைமகள்
திருமகளும் கவலும் கலைமகளும் கவலும்.
திருமகளும் மகிழும் மலைமகளும் துதிக்கும் திருமகளும் மகிழும் மலைமகளும் துதிக்கும் கலைகளை தின வழங்கி கலைகளை தின வழங்கி கலைகளை தின வழங்கி காத்திருக்கும் தான் ஜெகம் போற்றும் கலைவாணியை நல்லகத்தோடு நலம் யாவும் தந்தருள்வாணி ஜெகம் போற்றும் கலைவாணியை. ஆ ஆ
ஜெகம் போற்றும் கருள்வாயினி அம்மா, ஜெகம் போற்றும் அருள்வாயினி தாயே.
புலவர்கள் தான் போற்றும் பொன்னித்தில் நீ இருப்பாய் புவி எங்கும் உன்னதருளை வளர்த்திட நீ வளர்ந்தாய். புலவர்கள் தான் போற்றும் பொன்னித்தில் நீ இருப்பாய் புவி எங்கும் உன்னதருளை வளர்த்திட நீ வளர்ந்தாய். அனைவரும் புகழ் பாட
கலைமகள் புகழ் பாடு. ஆ ஆ.
அனைவரும் புகழ் பாட அவதரித்தாய் அன்புடன் என்னை காக்க அன்புடன் என்னை காக்க அன்புடன் என்னை காக்க வந்து வளர் ஜெகம் போற்றும் கலைவாணியை. ஆ ஆ ஜெகம் போற்றும்
ஜெகன் போற்று கலைவாணியே,
அருணி ஜெகம் போற்றும் கலைவாணியே,
அருள்வாய் ஜெகன் போற்று கலைவாணியே.
வாயனத்திலும் ராணினைத்திலும் ஜெகம் போற்றும் கலைவாணியே. வந்தித்தேன் அழுதிடமுடு சிந்தித்தேன் அழகிய பத சந்தித்தேன் சந்தத்தோடல் ஒரு ஜெகம் போட் கலைவாணியே. வந்தித்தேன் சிந்தித்தேன் அழுதிட சந்தித்தேன் சந்தத்தோடல் ஒரு ஜெகம் போட் கலைவாணியே. வா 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 அருள் புரிய நீயே வா, கலையருள தாயே வா, பல கலைய நீயே தா. வா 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 அருள் புரிய நீயே வா, கலையருள தாயே வா, பல கலைய நீயே. பாமலரும் துதிக்கும் பைந்தமிழே நாவினிலே உரைக்கும் பதமொழி சக்கத்தில் வர கலையே தபத்தில் பெரு நிலையே மனத்திலே சக்கத்தில் வர கலையே தபத்தில் பெரு நிலையே மனத்திலே மனோ பகிழ பெருக வர ஜகம் போட் கலைவாணியே. ஆ ஆ முருகா முகுந்தன் மருகா வேலெடுத்து வேர்களை வேறக்கும் வடிவேலா.
கருங்காப்படி கிராமத்தின் சார்பாக காளையார்மங்கலம் லட்சுமணன் அவர்கள் மிக சிறப்பான கலைஞரை கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார். மிகவும் சிறப்பாக நாடகம் நடைபெறுகிறது. தயவுசெய்து யாரும் வீட்டுக்கு போக வேண்டாம். நல்ல கலைஞரை கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றார். ஆகவே இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் கண்டுகளிக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த கருங்காப்படி கிராமத்தின் சார்பாக வள்ளி நடிக்கும் சகோதரி அவர்களுக்கு, இந்த லதா அவர்களுக்கு, திருச்சி லதா அவர்களுக்கு இந்த.
பூரா நாடகம் பாக்குற மாதிரியே உட்காந்துருக்கீங்களே, நல்லா கை தட்டுங்க.
அவங்கெல்லாம் நாடா பாக்குற மாதிரி தானே உட்காந்துருக்கா, உங்களை பாக்குற மாதிரியே உட்காந்துருக்கிறா. அப்ப எங்கள் அனைவருக்குமே பொன்னாடை போற்றி பெருமை சேர்த்த விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நற்பணி மன்றத்துக்கும் நன்றி, வணக்கம்.
அப்பா முருகா முகந்தன் மருகா வேறெடுத்து வேகலை வேறெடுக்க வடிவேலா உன் கால் பிடித்து வணங்க பேதை எனக்கு உடல் நல்லவர வேண்டும் வேலவா நீராவாய் நெற்றி நெருப்பாவாய் அங்கமே கூறாவாய் ரத்தமாய் வாய்சோறு வஞ்சாவாய் நாயனை ஈட்டமாய் காப்பாய் நீ என கூறும் பரம் பராபரம் என பரபராகிய பரமேஸ்வரர் எட்டுக்கு நெருப்பில் அவதரித்து கார்த்திகை பெண்களால் காத்து வளர்க்கப்பட்டு அன்னை உமை ஆழ்த்தப்பட்டு துசுரவன் அகங்காரத்தை கூறாக பிளந்து தர்மகாத்த உன்னை அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்ம அண்டஜோதியே பிரபதோய் மேனியாகி கருணைக்கூர் மங்களாரும் கரங்கள் பணி ரெண்டு கொண்டு ஒரு திரு முதல் வந்தார் உதித்தனர் உலகமைய என உலகங்காக்க வந்த கடையாக கந்த பெருமானே உன்னையே இணைந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னை ஆள் கொண்டு பேருமானதில் வழங்க நீ நேரில் வந்துட வேண்டும் இறைவா செந்துருவார் திருக்குமரா. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
கண்களிரண்டை வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி, கண்ணியில் மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சொன்னானடி. கண்களிரண்டை வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி, கண்ணியில் மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சொன்னானடி. ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதம் வாராமல் வந்தானடி, ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதம் வாராமல் வந்தானடி. வாராமல் வந்தவன் பாவை உடலை சேராமல் சென்றானடி, சேராமல் சென்றானடி. செந்தூர் முருகன் கோவிலிலே
ஒரு செய்தியை நான் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
நாளை வருவான் நாயகன் என்று நல்லோர் சொன்னாரடி. நாயகர் காணும் ஓலை வடிவில் என்னோடு சென்றானடி. நான் நாளை வருவார் நாயகனே நல்லோர்கள் சொன்னாரடி. நாயகர் காணும் ஓலை வடிவில் என்னோடு சென்றானடி. ஆடைகள் திருத்தி மாலைகள் தொடுத்து வாசலில் வருவேனடி. ஆடைகள் திருத்தி மாலைகள் தொடுத்து வாசலில் வருவேனடி. மன்னவன் என்னை மார்பில் தழுவி வாழ்வென சொல்வானடி, வாழ்வென சொல்வானடி.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தி நான் கேட்டேன். சேவல் கூவும்
காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். எப்படிலாம் முருகனை பற்றி வணங்கி கொண்டிருந்தாலும் உலகம் முழுவதும் சக்தி கொண்ட வணங்கி விட்டு பிறகு அந்த முருகனை வர வேண்டும். அவரையே நான் சீக்கிரமாக திருமணம் முடிக்க நினைத்திருந்தாலும் சக்தியாகப்பட்டவளை என்னுடைய வாழ்நாள் புறா நான் எப்படியெல்லாம் நாள்தோறும் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டியீங்களா?
எப்படி? Hello hello.
எங்க ஊரு மாரியம்மா தங்கமலை காரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாய முத்து மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா தங்கமலை காரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமலை காரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப
தண்ணி கொடுத்து வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா.
நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா. பாசமுள்ள தலங்க பத்தவளா கட்டுக்கோரி இன்னைக்கு நல்லவளா, பாசமுள்ள தலங்க பத்தவளா கட்டுக்கோரி இன்னைக்கு நல்லவளா. பொண்ணை எடுத்தோம் பூவை எடுத்தோம் பொண்ணு தாய் உன்னி நம்பிக்கிட்டு, பொண்ணை எடுத்தோம் பூவை எடுத்தோம் பொண்ணு தாய் உன்னி நம்பிக்கிட்டு நாங்க
நாங்க சிகப்பு மூணு வம்சம், இது காளையத்தார்கள் வம்சம்.
சிகப்பு நூலு வம்சம் நல்ல பாளையக்கார அம்சம். அடி என் தாயம்மா கண் பாரம்மா என்னோட குலசாமி, என் தாயம்மா கண் பாரம்மா என்னோட குலசாமி.
கொடி எங்க ஊரு மாரியம்மா, அந்த மன காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா.
கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, பொட்டு ரசிச்சோம் பூச்சி மகிழ்வோம் பொன்னுத்தாய் ஒன்னே நம்பிக்கிட்டு, பொட்டு ரசிச்சோம் பூச்சி மகிழ்வோம் பொன்னுத்தாய் ஒன்னே நம்பிக்கிட்டு. இது பொன்னா விளையும் பூமி, இது கண்ணா காக்கிற சாமி.
இது பொன்னால் வளையும் பூமி, இது கண்ணால் காட்டுற சாமி.
பொன்னா விளையும் பூமி, இது கண்ணா காக்கிற சாமி. அடி என் தாயம்மா கண் பாரம்மா என்னோட குலசாமி. எங்க ஊரு மாரியம்மா தங்கமலை காரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாய முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாய முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா. ஆ.
பல பல பல.
இப்படிலாம் ஒருங்களா வழி கொடுத்தாலும் முருகனை போற போராண்டு வலிமையை விளைத்து காத்திருந்தாலும் முருகன் வர வேண்டும். அவரையே நான் சீக்கிரமாக திருமணம் முடிக்க நினைத்திருந்தாலும் சிற்றூரை ஆளக்கூடிய நம்பிராஜனுக்கு ஏழு ஆண் குழந்தை பொம்பளை பிள்ளைகள் என்று மிக வருத்தப்படும் போது ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் போது வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்தில் அருகாமையில் குழந்தையோட கொலை கெட்ட குழந்தையை தூக்கி பார்த்து பொம்பளை பிள்ளையாக இருந்ததால் கிழங்கு என்ற வார்த்தைகளை எடுத்துவிட்டு அழகாக வள்ளி அப்படி எங்க அப்பா எனக்கு பேர் வச்சிருக்காரு. அப்படின்னா முருகனுக்கு எனக்கு காதல் உருவாகுது. அப்படிங்கனால இந்த காதல் உருவாகுனுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு எனக்கு காதல். நீங்க
அவருக்கு உங்களுக்கு காதலா?
நீங்க யாரையாவது காதல் வச்சிருக்கீங்களா?
அந்த பாக்கியம் எனக்கு இல்லையாம்மா.
ஏகப்பட்ட காதல் பண்ணிருக்கிறீங்க, அந்த பாக்கியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. எல்லாம் முடிச்சுட்டு தான் அதில் வந்து உட்காந்துருக்கிறீங்க. அப்புறம் எப்படி பொசுக்கு பொசுக்குன்னு ஒண்ணுமே தெரியாத பச்சை புள்ள மாதிரியே உட்காந்துருக்கிறீங்க? யார்கிட்ட நடிக்கிறீங்க உங்க நடிப்பை? அப்படிங்கிறனால முருகனுக்கு எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னாக்க இந்த கல்யாணத்தை உங்களுடைய இசை முழக்கத்தோடு என்னுடைய திருமணம் நடக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அதுவும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எங்களுடைய திருமணம் நடக்கணும் அப்படின்னு என்னுடைய திருமணத்தை எப்படியெல்லாம் சிறப்பாக நடக்கணும். மேடை போட்டிருக்காங்க, லைட்டு போட்டிருக்காங்க, இப்படி ஒரு இசை முழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த இசை முழக்கத்தோடு என்னுடைய திருமணம் எப்படியெல்லாம் நடக்குது. இதுக்குன்னு நீங்க முதல் ராத்திரிக்கு வாசிக்க வரேன்னு சொல்லாதீங்க. சரி, நல்லா பேசுங்களேன். ஆ சோறு போடாம இருப்போமா? கல்யாணம் முடிஞ்சு சோறு தான் போடுவோம். ஆ ஆ சரி சரி, அதுக்கு உங்களை தான் கூட்டிட்டு போகணும் கிண்டுறதுக்கு.
என்ன பிரியாணிக்கே பிறந்தவன் இவன்.
அதனாலதான் சொல்றேன் கிண்டுறதுல நல்லா கிண்டுவாப்லன்ட்டு. அதனால எப்படி தெரியுங்களா திருமணம் நடக்கணும்? தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் கண்ணம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே, தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் ஏ பொன்னம்மா, சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். நான் என்ன சொல்ல வார்த்தை எது சிக்கவில்லை, நல்ல தைய வெள்ளி கால நாங்க மாத்த போறோமானு.
தென்மதுர சீமையிலே
மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் எப்ப சொல்லம்மா,
ஏ பொன்னம்மா சொல்லாம எண்ணி வைக்கம்மா. மாலை நேரத்திலே மாமி வீட்டுல வேலை நான் பார்த்து போவே ரூமுல, பாலை நான் கொடுத்தா மாமி வாங்கல, பார்த்த பார்வையிலே எதுவும் தோணல. என்னோட மேனியத்தான் பொன்னாக அரவணப்போம், கண்ணே தரசத்திலே ராஜதா கண்மூடி இருக்க வைப்போம், உள்ளூர சிரிக்க வைப்போம், சொன்னா சூறாவளி வேகந்தா. சொக்குது நின்று பொண்ணு போடுது ஒரு கோலம், நான் எண்ணி எண்ணி பார்த்தேன் இனிமேல சொல்ல மாட்டேன். தென்மதுர சீமையில் மீனாட்சி
மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா, ஏ கண்ணம்மா கல்யாணம் எப்ப சொல்லம்மா.
காலை நேரத்திலே வைகை ஆத்துல நான் தான் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சி கல்லுல எடுத்து நான் பூச என்னால் முடியலே. அலறவ கேட்டதம்மா அள்ளிமுக வீட்டதம்மா வந்த ஆளு அவை யாரம்மா. இந்திரனை போல சந்திரனை போல வந்த வந்த மாமே அவன் தானம்மா. தொட்டு எடுத்து அங்கங்கே முத்திர வச்சா பாரு, நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சா அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம்.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா, ஏ கண்ணம்மா கல்யாணம் எப்ப அம்மா.
நான் என்ன சொல்ல வார்த்தை எது சிக்கவில்லை, நல்ல தைய வெள்ளி காண நாங்க மாட்ட போற மாலு. தென்மதுர சீமையில் மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், ஏ பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். இப்படிலாம் எனக்கு முருகனுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, திருமணம் நடந்ததற்கு பிறகு என்ன நடக்கும் அப்படி பார்க்க போனா, எனக்கும் அவருக்கும் முதலில் தான் நடக்கணும் அப்படின்னு. முருகனை இன்று வரை நான் அனுதினமும் பார்க்கவில்லை என்று அவரையே நினைத்து நான் ஏங்கிக் கொண்டிருக்கேன் என்றார். எப்படி எல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கேன் தெரியுங்களா? கரெக்டாக தான் இருக்கு, ஏற்றி இருக்கு. மைனாவே மைனாவே இது என்ன மாயம், மழையில்லை நனைகின்றேன் இது என்ன மாயம். மைனாவே மைனாவே இது என்ன மாயம், மழையில்லை நனைகின்றேன் இது என்ன மாயம். நேற்று பார்த்த பார்வையோ பாலை வார்த்து போனது, இன்று பார்த்த பார்வையோ பாதை மாத்தி போனது. காதல் என்பதா இது மாயம் என்பதா, காதல் என்பதா இது மாயம் என்பதா. மைனாவி மைனாவி இது என்ன மாயம், மழையில்லை நனைகின்றேன் இது என்ன மாயம். நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நானெழு, மணல் எல்லாம் பொன்னாய் போன மாயம் என்ன. நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நானெழு, மணல் எல்லாம் பொன்னாய் போன மாயம் என்ன. மூங்கில் காற்றில் உன் பேர் சொல்லி பார்த்தேன் சுகமாக, மூங்கில்கள் குழலான மாயம் என்ன. நூலும் இல்லை வாழும் இல்லை வானில் பறக்கும் பட்டம் மானேன், இந்த சந்தோஷமாயங்கள் இன்னும் என்ன. மைனாவி மைனாவி இது என்ன மாயம், மழையில்லை நனைகின்றேன் இது என்ன மாயம். அம்பு விடும் ஒரு வேடன் கண்கள் பட்டு துடி மான் ஒன்று வேட்டையாடும் மாயம் என்ன? அம்பு விடும் ஒரு வேடன் கண்கள் பட்டு துடிக்கின்ற மான் ஒன்று வேட்டையாடும் மாயம் என்ன? பஞ்சை போல இருக்கின்ற தீயை பற்ற வைக்கின்ற மீன் ஒன்று தூண்டில் போடும் மாயம் என்ன? வானம் வந்து வலையை வீச மேகம் வந்து சிறையில் சிக்க இந்த சந்தோஷ மாயங்கள் இன்னும் என்ன? மைனாவி மைனாவி இது என்ன மாயம்? மழையில் நனைகின்றேன் இது என்ன மாயம்? நேற்று பார்த்த பார்வையோ பாலை வார்த்து போனது, இன்று பார்த்த பார்வையோ பாலை மாத்தி போனது. காதல் என்பதா இது மாயம் என்பதா? காதல் என்பதா இது மாயம் என்பதா? மைனாவி மைனாவி இது என்ன மாயம்? மழையில் நனைகின்றேன் இது என்ன மாயம்? இப்படிலாம் முருகனை தனிமையாக நானே பாடிக்கொண்டால் சீக்கிரமாக யாரோ என்னை தோழி அழைப்பது பொழுது யாரும் எதிர்பார்க்க வேண்டும். யாருக்கே?